ஃபிரௌன் மாறு செய்தான். ஃபகத்தப வஅஸா. அடுத்து என்ன நடந்துச்சு? அப்படியே அல்லாஹு தஆலா சுருக்கி சும்ம பிறகு. அப்ப இதுக்கிடையில நிறைய சம்பவம் நடந்திருக்குது. பல முறை தாவா கொடுக்கப்பட்டிருக்கு, பல முறை ஃபிரௌனுக்கும் மூசாவுக்கும் சந்திப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன, சபைகள்ல ஏற்பட்டிருக்கின்றன, பொது இப்படி பல நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. இந்த ஃபிரௌன் என்ன செய்தான்? இவ்வளவெல்லாம் செய்யப்பட்டு கூட சும்ம பிறகு அத்பர யஸ்ஆ, அதுபர அவன் திரும்பினான், புறக்கணித்தான், புறமுதுகு காட்டினான், விலகிவிட்டான். சொல்கிறார்கள் சும்ம வல்லா முஅரிதன் அம்மா தஆஹு இலைஹி மூசா மின் தாஅத்திஹி ரப்பஹு வ ஹஷியதிஹி வ தௌஹீதிஹி. அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணக்கத்திற்குரியவனாக ஏற்றுக்கொண்டு அல்லாஹுவை வணங்க வேண்டும் என்று மூசா அவனுக்கு சொன்னார்கள் அல்லவா, அல்லாஹுவை பயந்து கொள் என்று சொன்னார்கள் அல்லவா, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து நடந்து கொள் என்று சொன்னார்கள் அல்லவா. இப்படி மூசா அவனுக்கு சொன்ன எல்லா விஷயங்களையும் ஃபிரௌன் புறக்கணித்து விட்டான். புறக்கணிச்சுட்டு என்ன செஞ்சான்? எஸ்ஆ சும்ம அதுபர எஸ்ஆ, அவன் அல்லாஹுவுக்கு மாறு செய்வதிலே திளைத்து விட்டான். சஆ எஸ்ஆ சையுன், இதுவும் குர்ஆன்ல அதிகமா பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைகள்ல ஒன்று. அல்லைஸ லில் இன்சானி இல்லா மா சஆ. அதே போல வைதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்அத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லா. இதெல்லாம் ஒரே வேர் சொல்லுதான், சீன் ஐன் யா, ஃபஸ்அவு இலா திக்ரில்லா. உங்களுக்கு இந்த தாருல் ஹுதாவுடைய குர்ஆன் சொல்லுக்கு சொல்ல ஆப் வந்து வேர்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பில் உங்களுக்கு இருக்கும், புரியுதுங்களா? அதை நீங்க பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் பிரயோஜனமா இருக்கும். யஸ்ஆ கால யஅமலு ஃபீ மஅசியத்தில்லா, அவன் என்ன செய்தான்? அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதிலே திளைத்து விட்டான், முயற்சி செய்தான், பிடிவாதம் பிடித்தான், தொடர்ந்து போய் கொண்டே இருந்தான். யஸ்ஆ. இப்ப நம்ம சஃபா மர்வா கடையில சை செய்யறோம்னு சொல்றோம்ல, அதுவும் இதே வார்த்தை தான். அதாவது ரொம்ப அதாவது விரைந்து ஒரு முனைப்போட ஒரு காரியத்துல ஈடுபடுறது இருக்கு பாருங்க, அதுக்கு சையுன் என்று சொல்லப்படும். புரியுதா? ஒரு ஒரு இடத்துக்கும் அல்லாஹு தஆலா தேர்ந்தெடுத்த பேர் இருக்கு. சஃபா மர்வாக்கு அங்க ஓடுறது சை, அதுக்கும் தவாஃப்னு சொல்லுவாங்க. காபாவை சொல்றதுக்கு பேர் தவாஃப். அப்ப இதெல்லாம் நம்ம கவனிக்கணும், சிந்திக்கணும், புரியுதா? கால யஅமலு ஃபீ மஅசியத்தில்லா வ ஃபீமா யுஸ்கிதுஹு அலைஹி, அல்லாஹ்வுக்கு இவன் மீது கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த காரியங்களில் தான் இவன் முனைப்பு காட்டினான். அப்ப எவ்வளவு மூசா அவனுக்கு உபதேசம் செய்தாலும் சரி, அவனோ அந்த உபதேசத்தை கொண்டு பயன்பெறக்கூடியவனாக இல்லை. மாறாக பாவங்களை செய்து அல்லாஹ்வுடைய கோபத்தை சம்பாதிப்பதில் தான் அவன் திளைத்திருந்தான். சும்ம அதுபர யஸ்ஆ. முஜாஹித் ரஹிமஹுல்லா விளக்கம் சொல்கிறார்கள், கால யஅமலு பில் ஃபசாத், அவன் மிகப்பெரிய குழப்பம் செய்பவனாக இருந்தான். அதே போல சூரா பக்ரால வரும் பாருங்க இதே வார்த்தை, وَمِنَ النَّاسِ مَن يُعْجِبُكَ قَوْلُهُ فِي الْحَيَاةِ الدُّنْيَا وَيُشْهِدُ اللَّهَ عَلَى مَا فِي قَلْبِهِ வயுஷ்ஹிதுல்லாஹ அலா மா ஃபீ கல்பிஹி, அதுக்கப்புறமா அவன் திரும்பி போகும்போது சஆ ஃபில் அர்தி, இந்த பூமியில் அவன் குழப்பம் செய்வான். وَمِنَ النَّاسِ مَن يُعْجِبُكَ قَوْلُهُ مَن يُعْجِبُكَ وَمِنَ النَّاسِ مَن وَيُشْهِدُ اللَّهَ عَلَى مَا فِي قَلْبِهِ وَهُوَ أَلَدُّ الْخِصَامِ وَإِذَا تَوَلَّى سَعَى فِي الْأَرْضِ, அவன் பூமியிலே விலகிச் செல்வானே ஆனால் சஆ ஃபில் அர்தி, பூமியிலே குழப்பம் செய்கிறான். புரியுதா? அப்ப இந்த வார்த்தை எங்கெங்கெல்லாம் வருதுன்னு கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கொள்ளணும். அடுத்து பாருங்க, சும்ம அதுபர யஸ்ஆ, என்ன செஞ்சான்? ஃபஹஷர ஃபனாதா, ஃபஹஷர ஒன்று கூட்டினான். ஐ ஃபஜமஅ கௌமஹு, தன்னுடைய மக்களை எல்லாம், தன் ஊர் மக்களை எல்லாம் ஒன்று கூட்டினான். ஃபனாதா, அவர்களுக்கு மத்தியில் அவன் பெரிய அறிவிப்பு செய்தான், எல்லாரையும் கூவி அழைத்தான். என்ன சொன்னா? அன ஃபகால அன ரப்புக்குமுல் அலா, நான் தான் உங்களுடைய மிகப்பெரிய உயர்ந்த இறைவன். அல்லது குல்லு ரப்பின் தூனி, நீங்க வணங்கக்கூடிய எல்லா கடவுள்களும், சின்ன சின்ன கடவுளை அந்த எகிப்து மக்கள் வச்சிருந்தாங்களே, எல்லாம் எனக்கு கீழே தான், நான் தான் பெரிய கடவுள். இந்த வார்த்தையை இமாம் தபரி ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்கம் எழுதிட்டு சொல்றாங்க, வ கதிபல் அஹ்மக், அந்த முட்டாள் பொய் சொன்னான், முட்டா பைய பொய் பேசுறான். அல்லாஹு அல்லாஹ் உயர்ந்த அல்லாஹுவை அறியாத அந்த முட்டாள் எவ்வளவு திமிராக பேசியிருக்கிறான் என்று இமாம் தபரி விளக்கம் சொல்லிட்டு போறாங்க. அடுத்து ஃபஹஷர ஃபனாதா ஃபகால அன ரப்புக்குமுல் அஅலா, நான் தான் உங்களுடைய பெரிய கடவுள் என்று சொன்னான். இப்னு ஜெயிது சொல்கிறார்கள், கால சரஹ, அவனுக்கு வந்து கோபம் வந்துருச்சு, வெறி வந்துருச்சு, எங்கடா மூசாவுடைய பேச்சை கேட்டு மக்கள் நேரு வழியிலே சென்று விடுவார்களா என்று சரஹ கத்த ஆரம்பித்தான், கூவ ஆரம்பித்தான். வஹஷர கௌமுஹு, தன்னுடைய கூட்டத்தார்களை எல்லாம் அழைத்து ஃபனாதா ஃபீஹிம், அவர்களுக்கு மத்தியிலே அவன் கூவி அழைத்து அவர்களுக்கு மத்தியிலே பேச ஆரம்பித்தான். ஃபலம்மஜ்தமஉ, எல்லாரும் அவன் சத்தத்தை கேட்டு கூடி வந்தவுடனே ஃபகால அன ரப்புக்குமுல் அலா, நான் தான் உங்களுடைய மிகப்பெரிய உயர்ந்த இறைவன் என்று அவர்களுக்கு சொன்னான். அடுத்து ஃபஅகதஹுல்லாஹு நகாலல் ஆஹிரத்தி வல் ஊலா. அப்ப இந்த நிகழ்வு ஏற்பட்டதுக்கு பிறகு நாற்பது நாள் தான் அல்லாஹு தஆலா அவனுக்கு அவகாசம் கொடுத்தான். அவனுடைய தண்டனை அல்லாஹு தஆலா அவனுக்கு காட்டி விட்டான். ஃபஅகத, ஆகவே அவனை பிடித்தான். ஹூ அவனை, யாரை? ஃபிரௌனை. யார் பிடித்தான்? அல்லாஹு, அல்லாஹ் பிடித்தான். எப்படி? நகாலல் ஆஹிரத்தி, கடைசியா சொன்ன வார்த்தைக்கு தண்டனையாகவும், வல் ஊலா முந்திய வார்த்தைக்கு தண்டனையாகவும். இது ஒரு விளக்கம். இன்னொரு விளக்கம் என்ன? மறுமையின் தண்டனையாகும். அல் ஆஹிரா என்றால் மறுமை, வல் ஊலா என்றால் இந்த உலகம். அப்ப இந்த உலகத்துடைய தண்டனையை கொண்டும் மறுமையின் தண்டனையை கொண்டும் அல்லாஹு தஆலா அவனை பிடித்தான். இதை எப்படி விளங்குறது கவனிங்க. அதாவது இந்த ஃபிரௌன் இருக்கிறானே, ரெண்டு தடவை இந்த மாதிரி வார்த்தையை சொன்னான். எப்படி இது? அதாவது இங்க பாருங்க, மா அலிம் துலக்கும் மின் இலாஹின் கைரி. இது எங்க வருது? எப்போதும் குர்ஆனுடைய ஆப் கையில எப்போதுமே வச்சுக்கொள்ளுங்க. என்ன அதாவது சூரத்துல் கசஸுடைய முப்பத்தி எட்டாவது வசனம், சூரா அல் கசஸ் இருபத்தி எட்டாவது அத்தியாயத்தினுடைய முப்பத்தி எட்டாவது வசனம்.
அல் கஸஸ் யா ஐயுஹல் மலவு மா அலிம்து லக்கும் மின் இலாஹின் கைரி, என்னுடைய பிரமுகர்களே, எனது சபையில் இருக்கக்கூடியவர்களே, அதாவது என் அல்லாத வேறு ஒரு கடவுள் உங்களுக்கு இருப்பதாக நான் அறிய மாட்டேன், நான் தான் கடவுள் அப்படின்னு அந்த மக்களுக்கு சொன்னான். இதுக்கு பிறகு நாற்பது ஆண்டுகள் கழித்து இந்த பெருமை அவனுக்கு உச்சகட்டத்தில் ஏறி ஏறி அவனை கடவுள் என்று மக்கள் நம்ப ஆரம்பித்து ஏற்றுக்கொண்டு வழிபாடு செய்ய ஆரம்பிச்சோன்னு நாற்பது ஆண்டுகள் கழித்து அந்த ஃபிரௌன் கடைசியா சொன்ன வார்த்தை என்ன? அன ரப்புக்கும் லஅலா, நான் தான் உங்களது ஹையஸ்ட் கடவுள் என்று. அப்ப முதல் வார்த்தை மா அலிம் துலக்கும் மின் இலாஹின் கைரி, இரண்டாவது வார்த்தை அன ரப்புக்கும் லஅலா. அந்த முதல் வார்த்தைக்கும் கடைசி வார்த்தையினுடைய தண்டனையாக அல்லாஹு தாலா அவனை தண்டித்தான். அந்த ரெண்டு வார்த்தைகளுக்கும் புரியுதுங்களா? கவனிங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்லும்போது இதை தான் சொல்றாங்க, ஹுமா கலிமதாஹு, அதாவது இறுதி அல் ஆஹிரா வல் ஊலா, அதனுடைய தண்டனை என்றால் என்ன? ஃபிரௌன் சொல்லிய ரெண்டு சொற்கள், ரெண்டு பேச்சு. ஒரு பேச்சு என்ன? மா அலிம் துலக்கும் மின் இலாஹின் கைரி, அதாவது முப்பத்தி எட்டாவது வசனம் கசசுடைய இந்த வார்த்தைக்கும், அதே போல அன ரப்புக்குமுல் அலா, இந்த ரெண்டு வார்த்தைகளுடைய தண்டனையை கொண்டு அல்லாஹு தஆலா அவனை பிடித்தான். அதாவது இந்த ரெண்டு வார்த்தைகளை பேசியதற்காக. இந்த ரெண்டுத்துக்கும் இடையில எவ்வளவு காலம் இடைவெளி இருந்தது? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்கிறார்கள், கான பைனஹுமா அர்பஊன சனதன், இந்த ரெண்டுக்கும் இடையில நாற்பது ஆண்டுகள் இருந்தன. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு பெரிய பொறுமையாளன் பாருங்க, எவ்வளவு சகிப்பாளன் பாருங்க. அவன் உடனே அடியார்களை தண்டித்து விடுவது கிடையாது. இதையும் அல்லாஹு தஆலா குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்லி காட்டுகிறான். புரியுதுங்களா? அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபஅகத, அவனை பிடித்தான், தண்டித்தான். அல்லாஹு அல்லாஹ் எதற்காக தண்டித்தான்? பிந்திய பேச்சுக்காக வேண்டியும் முந்திய பேச்சுக்காக வேண்டியும் அல்லாஹு தஆலா அவனை தண்டித்தான். அப்ப பிந்திய பேச்சுடைய தண்டனையை கொண்டும் முந்திய பேச்சுடைய தண்டனையை கொண்டும் அல்லாஹு தஆலா அவனை தண்டித்தான். அந்த முந்திய பேச்சு என்ன, இரண்டாவது பேச்சு என்ன, அதனுடைய விளக்கத்தை நம்ம பார்த்துட்டோம். இதே விளக்கத்தை தான் பல அறிஞர்கள் சொல்கிறார்கள். இன்னும் சில அறிஞர்கள் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லும்போது, அதே போல மற்ற சில அறிஞர்கள் சொல்லும்போது, அதாவது அன்னஹு அகதஹு பி அவ்வலி அமலிஹி வாஹிரி. அப்ப இந்த சொல்லு மட்டுமல்ல, அவனுடைய முந்திய காலத்தினுடைய செயல்கள் பிந்திய காலத்தினுடைய செயல்கள், அதுல இந்த சொல்லும் அடங்கும், மற்ற பாவங்களும் அடங்கும். புரியுதுங்களா? நம்ம துவால சொல்றோமா இல்லையா? அதாவது முந்திய கால பிந்திய கால, அதாவது நான் முன்னாடி செஞ்சது பின்னாடி செஞ்சது, அதாவது முன்னாடி செஞ்சதுன்னா ஆரம்ப காலத்துல, பின்னாடி செஞ்சதுன்னா கடைசியா லேட்டஸ்டா. அப்ப எல்லா அமல் அவன் செஞ்ச மொத்த அமலுக்கும் அல்லாஹ் தஆலா கணக்கெடுத்து விட்டான்.
அடுத்து சில அறிஞர்கள் சொல்லும்போது, அதாவது இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்களுடைய ஒரு அறிவிப்பிலையும், அதே போல அல் கல்பி ரஹிமஹுல்லா அவர்களுடைய இன்னொரு அவர்களுடைய அறிவிப்பிலும் வரக்கூடிய விளக்கத்தின்படி நக்காலல் ஆஹிரத்தி வல் ஊலா என்பது அல் ஆஹிரா என்பது மறுமையையும் வல் ஊலா என்பது உலகத்தையும் குறிக்கும். அதாவது ஃபிரௌனுக்கு இந்த உலகத்தில் அவன் மரணிக்கும் போது அதுக்கும் தண்டனை இருக்கிறது, அந்த நேரத்திலையும் அவனுக்கு தண்டனை இருக்கிறது, அடுத்து கபர்ல தண்டனை இருக்கிறது, அடுத்து ஆகிரத்தில் அவனுக்கு நிரந்தரமான தண்டனை இருக்கிறது. இப்படியாக மூன்று விளக்கங்களை அறிஞர்கள் சொல்வதை பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதையெல்லாம் இவ்வளவு சுருக்கமான வசனத்துல எப்படி இன்ன ஃபீ, அதாவது மேல கவனிங்க, هل أتاك حديث موسى إذ ناداه ربه بالوادي المقدس طوى اذهب إلى فرعون إنه طغى فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى فأراه الآية الكبرى فكذب وعصى ثم أدبر يسعى فحشر فنادى فقال أنا ربكم الأعلى فأخذه الله نكال الآخرة والأولى. இவ்வளவு தூரம் சொல்லிட்டு வந்துட்டு அல்லாஹ் தஆலா ரிசல்ட் சொல்றா, இன்ன ஃபீ தாலிக லஇப்ரத்தன் லிமன் யக்ஷா, நிச்சயமாக இதிலே அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களுக்கு படிப்பினை இருக்கிறது. இமாம் தபரி சொல்கிறார்கள், இன்ன ஃபில் உகூபத்தி அல்லதி ஆகப அல்லாஹு பிஹா ஃபிர்அவுன ஃபி ஆஜிலி துன்யா வ ஃபி அக்திஹி இய்யாஹு நகாலல் ஆகிரத்தி வல் ஊலா இபத்தன் வ முஅ்தபரன் லிமன் யகாஃபுல்லாஹ வ யக்ஷா இகாபஹு. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலும் விரைவாக ஃபிரௌனுக்கு என்ன தண்டனை கொடுத்தானோ அதுபோன்று மறுமையிலும் அல்லாஹு தஆலா என்ன தண்டனை அவனுக்கு கொடுக்க போகிறானோ, அவன் பேசிய எல்லா பேச்சுகளுக்கும், முந்திய பேச்சு பிந்திய பேச்சு எல்லாத்துக்கும் அந்த தண்டனைகளை ஒருவர் சிந்தித்து பார்ப்பாரானால் அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்களுக்கு அதிலே நல்ல படிப்பினை பாடம் இருக்கிறது. அப்ப குறைஷிகளே, உங்களுக்கு அல்லாஹ்வுடைய பயம் இருந்தால் இந்த ஒரு உதாரணம் உங்களுக்கு போதுமானது. மூமின்களே, உங்களுக்கு இந்த உதாரணம் போதுமானது. நீங்கள் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டால் எப்படி கௌரவப்படுத்தப்படுவீங்க, காஃபிர்களுடைய வழியை தேர்ந்தெடுத்தா உங்களுக்கு எப்பேற்பட்ட தண்டனை இருக்கிறது என்ற பொதுவான எச்சரிக்கையும் அல்லாஹு தாலா இந்த வசனங்களிலே வைத்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அடுத்துள்ள பகுதியை அடுத்த அமர்விலே பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹுடைய குர்ஆனை கொண்டு வசனங்களை கொண்டு படிப்பினை பெறக்கூடிய நற்பாக்கியத்தை தந்தருள்வானாக, அருள் புரிவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். பாரக்கல்லாஹு லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.